Welcome to our channel. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Hunter Gaming Tamil two point O. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஐசிஆர்ஆர் கேம் பிளே தான் பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோவோட இன்ட்ரோ போயிட்டு வந்துடலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சைடில் பார்த்தீங்கன்னா கோஸ்ட் பார்த்தீங்கன்னா நிறைய கோஸ்ட் இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா சுந்தரி அக்காவே வச்சுக்கலாம். அப்புறம் சைடில் பார்த்தீங்கன்னா ரூம்ஸ் நிறைய இருக்குது. ஓகே, நம்மளுக்கு ஃபஸ்ட் இந்த ரூமே இருக்கட்டும், ஏன்னா எதுவுமே அன்லாக் ஆகலை, எல்லாம் லாக்கில் இருக்குது. நம்ம நார்மலாக ப்ளே பண்ணலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா ஏதோ வருது, என்ன வருது தெரியல,
தோத்துக்கிட்டே இருக்கியடா.
ஜெயிக்கிறேன்டா, ஜெயிக்கிறேன்.
நம்ம ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா money bags to find twenty bags. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பேக்ஸ் மாரி இருக்குல்ல, இந்த பேக் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குமா. நம்ம டுவெண்ட்டி பேக்ஸ் கலெக்ட் பண்ணால் இந்த கேம் விட்டு எஸ்கேப் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணு மாரி இருக்குல்ல, ஐஸ். அந்த கண்ணு எதுக்குன்னா நம்ம கோஸ்ட் எங்கே இருக்குன்ட்டு நம்மளால் பார்க்க முடியும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கேமுக்குள்ளே வந்துட்டோம்.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா? ம்.
ஏதோ பெரிய அரை மணி நேரம் மாரி இருக்குது ரூம் பார்த்தீங்கன்னா. ஓகே, பார்த்தீங்கன்னா இதான் அந்த bag. Leave store the இந்த ஜேர்னல். ஓகே, இந்த பேக் பார்த்தீங்கன்னா நம்ம டுவெண்ட்டி கலெக்ட் பண்ண போட்டிருக்கோம். மேலே பார்த்தீங்கன்னா நம்ம த்ரீ கலெக்ட் பண்ணிருக்கோம். இன்னும் நம்மளுக்கு செவன்டீன் தேவைப்படுது. ஓகே, ஃபோர் கிடச்சிச்சு. சென்சிட்டிவ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம் பண்ணிடலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக நெக்ஸ்ட் ரூம் போயிடலாம். ஓ, இதுதான் அந்த ஐஸா. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சைடில் எஸ் போடும் ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அந்த ஆப்ஷன் எதுக்குன்னா மேப் தான். மேப் வச்சு நம்ம எங்கே இருக்கோம் நம்ம பார்த்துக்கலாம். ஓகே, இன்னொரு பேக் கிடச்சிச்சு. இப்போ நம்ம அந்த ஐஸ் யூஸ் பண்ணி பேய் எங்கே இருக்குன்னு பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அது ஓ மேலே தான் எங்கேயோ வந்துட்டுருக்கு. ஓ, நம்ம அதுக்கு தான் வந்துட்டுருக்கா. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஃப்ளோரில் இருக்கோ அந்த ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா இந்தமாதிரி ஒரு மாதிரி ஷேக் ஆகும், ஒரு மாதிரி அப்படியே சவுண்டுலாம் கேட்கும், ஒரு மாதிரி பிளிங்க் ஆகிற மாரி. இந்தமாதிரி பிளிங்க் ஆகிடுச்சுன்னா அந்த கோஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதான் நம்ம சுந்தரி அக்கா பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிற அதே ஃப்ளோரில் இருக்கிற மாரி தான்.
சுந்தரி கண்ணால் ஒரு சேதி சொல்லடி இந்நாள் நல்ல தேதி.
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேமில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நமக்கு மூணு ஃப்ளோர் கொடுப்பாங்க. Basement, ground floor, first floor. மூணு ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் நம்மளுக்கு மெயின் டோர் இருக்கும். நம்ம டுவெண்ட்டி பேக்ஸ் கலெக்ட் பண்ணிவிட்டு மெயின் டோர் கிட்டே வந்துட்டால் போதும், நம்ம எஸ்கேப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சுந்தரி அக்கா பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த இடத்த விட்டு போகல. ஓ, சொன்னோடனே போயிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் ரூமுக்கு போகலாம். சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் இருக்குது. இந்த ரூமில் பார்த்தீங்கன்னா ஓ பியானோ இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரே இந்த கட்டெல்லாம் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா பெரிய ரம்பம் மாதிரி இருக்குமே, அது ஒன்று கச்சிருக்கு. ஓகே, இது உள்ள பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. என்ன டைனிங் டேபிளாக இருக்குது. ஓ, இங்கே ஒரு ஐஸ் இருக்குது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மியூசிக் போட போகிறோம்.
என்னடா உலகம் உருண்டா? ஓகே, பாட்டு பாடலாம். சுந்தரி எங்கே போனடி, எங்கே போன சுந்தரி, வாடி இங்கே வாடி இங்கே வாடி. சுந்தரி அக்கா சுந்தரி அக்கா வா இங்கே அக்கா அக்கா அக்கா. சுந்தரி அக்கா சுந்தரி அக்கா வா அக்கா வா அக்கா. ஐயோயோ அக்கா அக்கா சும்மா சொன்னாங்க, அது உள்ள வந்துட்ட பார்த்தியா நீ? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சுந்தரி அக்கா நம்ம கூப்பிட்ட உடனே வந்துட்டாங்க. எப்போ போவாங்கன்னு தெரியல. அவங்க போனாங்கன்னா நம்ம மேலே பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சே பேக் தான் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் நம்ம ஃபிஃப்டீன் பேக் கலெக்ட் பண்ணுற மாரி இருக்குது. எப்போ அந்த பேக்கை நம்ம கலெக்ட் பண்ணி எப்போ போகிறது? ஓ அக்கா இன்னும் போகலையா? சுந்தரி அக்கா கொஞ்சம் சீக்கிரம் போகா. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சுந்தரி அக்கா எப்படி இருப்பாங்கன்னா தலை இருக்காது, உடம்பு மட்டும் தான் இருக்கும்.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே. போடுற.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், மாற்றி சொல்லிட்டேன். நம்ம சுந்தரி அக்காவுக்கு பார்த்தீங்கன்னா தலை மட்டும் தான் இருக்கும், உடம்பு இருக்காது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சுந்தரி அக்கா எப்போ போவாங்கன்னு தெரியல. ஓ போயிட்டா மாரி இருக்குது, போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அக்கா கொஞ்சம் சீக்கிரம் போக்கா, நீ கொஞ்சம் சீக்கிரம் போனீங்கன்னா அஞ்சு பேக்கு தான் எடுத்துருக்கேன், இன்னும் பதினஞ்சு பேக் எடுக்கணும். தம்பிக்கோசரம் கொஞ்சம் போக்கா. எப்பா அக்கா எப்படியோ போயிட்டு இருக்கிறாங்க. இந்த ரூமில் பார்த்தீங்கன்னா ஓ ஒரு ஐஸ் இருக்குது. ஓ வேறு எதுவுமே இல்லை. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக போயிடலாம். ஓ இங்கே ஒரு ஐஸ் இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக இப்படி போயிடலாம். சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்பீட் பட்டன் ஒன்று இருக்கும், அதை அழுத்தினோன்னா நம்ம சும்மா சில்லு சில்லுன்னு போகலாம். இங்கே ஒரு ஐஸ் இருக்குது, அதையும் நம்ம எடுத்துக்கலாம். ஓ பார்த்தீங்கன்னா இந்த கீழே கபோர்டில் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த கபோர்டில் பார்த்தீங்கன்னா லைட்டாக பிளிங்க் ஆகும். அந்த பிளிங்காக தான் அதை நம்மளால் ஓப்பன் பண்ண முடியும். அந்த ஐஸை யூஸ் பண்ணி சுந்தரி அக்கா எங்கே இருக்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஓ இப்போ சுந்தரி அக்கா பார்த்தீங்கன்னா மேலேருந்து கீழே வந்துட்டுருக்காங்க. சுந்தரி அக்கா பேஸ்மெண்ட்டு போயிடுக்கா, கிரவுண்ட் ஃப்ளோர் வராதக்கா. அப்படி நீ அங்கே போயிட்டீங்கன்னா ஒரு நல்ல அக்காக்கா நீ அக்கா போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சுந்தரி அக்கா போகிற மாதிரி தெரியல. ஏன்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் பிளிங்க் ஆகுது. அப்போனா சுந்தரி அக்கா பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிற அதே ஃப்ளோரில் தான் இருக்காங்க. நான் நான் போதாங்க சொன்னேன், போக மாட்டேற பார்த்தியா நீ? சைடில் பார்த்தீங்கன்னா டிவியில் ஏதோ ஒன்று போகுது, என்ன போகுதுன்னு தெரியல. சுவிட்சு டிவியா இல்லை நிக்கலோடியனா இல்லை சோனிக்கா தெரியல. மோட்டு பட்லு போனால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். சுந்தரிக்கா பார்த்தீங்கன்னா இப்போ பேஸ்மெண்ட்டில் இருக்காங்க. அதெல்லாம் நம்ம என்ன பண்ணலான்னா அந்த ஸ்பீட் பட்டன் அழுத்திட்டு ஸ்ட்ரைட்டாக மேலே ஓடிடலாம். ஓடு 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 ஓடு, ஸ்ட்ரைட்டாக நம்ம மேலே போயிடலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ட்ராவில் பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. இந்த ரூமில் பார்த்தீங்கன்னா என்னடா இது ரெஸ்ட் ரூமா? ஓகே, இங்கே ஒரு ஐஸ் இருக்குது, இது உள்ள ஒன்றுமே இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மெடிசன் மாரி இருக்குது. ஓ எடுக்க முடியாதா? ஓகே, இது உள்ள ஒன்றுமே இல்லை. சுவிட்ச் இருக்குது. ஓ பார்த்தீங்கன்னா லைட் எரியுது. ஓ கரண்ட் இருக்கா? என்னடா ஆஃப் ஆயிடுச்சே. பார்த்தீங்கன்னா இந்த ரூமில் பார்த்தீங்கன்னா ஆஹா ஏன்னா இருக்குமா என்ன எதுவுமே இல்லை. பார்த்தீங்கன்னா ஒரு பிரிண்டிங் மிஷின் மாரி இருக்குது. ஒரு தோ ரைஸு இது உள்ள ஆ அப்பா ஒரு பேக் கச்சிச்சுடா. எங்கே என்னடா இது? ஓ பிரிண்டிங் மிஷினில் கூட நம்மளுக்கு கண்ணு கடிக்குமா? Okay super.
வேறு என்ன இருக்குமா? டுவெண்ட்டி மினிட்ஸ் இன்னும் ஒரு நாலஞ்சு கொடு. எங்க ஒன்றே ஒன்று தர எப்படி அது? ஒரு பத்து பதினஞ்சு குத்தி நல்லா இருப்ப நீ. சுந்தரிக்கா பார்த்தீங்கன்னா இன்னும் கீழே தான் இருக்காங்க. நம்ம பக்கத்தில் வேறு ரூமுக்கு போகலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு என்னடா இது? ஓ பீரோ. நம்ம இந்த ரூமில் போய் பார்க்கலாம் ஏன்னா இருக்குதான்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா ஓ ஆஹா, நம்ம ஒன்று கச்சிச்சு. இதில் ஒன்றுமே இல்லை, இதில் ஒன்றுமே இல்லை. வேறு எங்கன்னா இருக்கா? எங்கே இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குது? எங்கேயுமே இல்லையே, சோபா தான் இருக்குது. ஓகே, இந்த ரூமில் வெளியே போகலாமா? ஓகே, வெளியே ஓ சுந்தரிக்கா பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்க. மேலே இருக்கிற நம்ம நம்ம இடத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சுந்தரிக்கா வந்துட்டாங்க. நம்ம இப்போ வெளியே போனோம்னா கச்சக்கு நம்மளை பிடிச்சிருவாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா உடம்போடு கொஞ்சம் நடந்து வந்தால் கூட பரவாயில்ல, தலை மட்டும் தான் பறந்து வரும். அதான் கொஞ்சம் பயமாக இருக்கும். நம்ம வேறு இப்போ தான் வெறும் எட்டு பேக் தான் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் நம்ம பன்னெண்டு பேக் கலெக்ட் பண்ணணும். அது வேறு எப்போ வேறு கலெக்ட் பண்ணணும்னு தெரியல. நம்ம வேறு அடுத்தது பேஸ்மெண்ட்டில் போகிற மாரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே தான் சில பேக்லாம் நிறைய பேக் இருக்கும். நம்ம நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வந்து பேஸ்மெண்ட்டுக்கே போயிடலாம். ஆனால் பேஸ்மெண்ட்டுக்கு போகிறது முன்னாடி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய சீக்ரெட் பிளேஸ் வந்து இருக்குது. ஆஹா, என்னடா இது, ஏதோ மியூசிக் மாரி இருக்குது. பாட்டு போடலாமா? வேணாம் வேணாம். கீழே நம்ம பாட்டு பாடினதுக்கே என்ன ஆச்சுன்னு உங்களுக்கே தெரியும். வேணாம் பாட்டு வேணாம். இது உள்ள பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. இருந்தது நான் தான் ஏற்றுட்டேன், எப்படி இருக்கும்? சுந்தரி அக்கா வேறு எப்போ போவோன்னு தெரியல. அக்கா கொஞ்சம் சீக்கிரம் போகா, என்னக்கா நீ? ஆஹா, அக்கா போகிற மாதிரியே தெரியல. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த மூலிகை அந்த மூலிகை நடந்துன்னு தான் இருக்கணும் போல் இருக்கு. ஆ பார்த்தீங்கன்னா இப்போ அக்கா போயிட்டாங்க, நம்ம வெளியே போகலாம். ஓகே, நான் டோர் ஓப்பன் ஐ அப்பா ஓப்பன் ஆயிடுச்சுடாப்பா. இதில் பார்த்தீங்கன்னா ஓ பேக் கிடச்சிச்சு. ஆ இங்கே ஒரு பேக்கு. ஆ அப்பா அது ஒரு பேக். அது கீ ஒன்று கிடச்சிருக்கு. கீ வேறு எதுக்குன்னு தெரியல. ஆ அநேகமாக அந்த கீ பார்த்தீங்கன்னா கீழே பேஸ்மெண்ட்டில் வந்து லாஸ்ட்டில் ஒரு டோர் மாரி இருக்கும். அதான் வந்து ஒரு ஸ்டீலில் ஒரு டோர் மாரி இருக்கும். அந்த டோருக்கான ஒரு கீ தான் அது நினைக்கிறேன். என்னடா இது இடிலாம் இடிக்குது. இது உள்ள எதுவுமே இல்லை. அது எதுடா வைக்கிறீங்கடி, காலி போட்டிலாம் வைக்காதீங்கடி. ஆ இது உள்ள ஆ இது உள்ள ஒன்று இருக்குது. இது உள்ள ஒன்று. ஆ சைடில் ஒரு ஐஸ் இருக்குது. இந்த ரூமில் போகலாம். மேலே பார்த்தீங்கன்னா ஏன்னா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இருக்கா, ஒரு புக் இருக்குது. அந்த ஒரு பேக் இருக்குது. பரவாயில்ல, மேலே கஷ்டப்பட்டு ஏறி வந்ததுக்கு ஒரே ஒரு பேக் ஆச்சு கிடச்சிது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இதேமாரி இன்னொரு ரூம் இருக்கும். ஆனால் இந்த ரூம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த ரூம் பேர் பார்த்தீங்கன்னா யாகம் ரூம். ஆஹா, நாலு இருக்குது. பரவாயில்ல, இந்த ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாலு கிடச்சிருக்கு. இந்த டோர் பார்த்தீங்கன்னா நம்ம கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ரம்ப மாரி எடுத்தோம் பார்த்தீங்களா, அது பார்த்தீங்கன்னா இதுக்கு தான் யூஸ் ஆகும். நம்ம பார்த்தீங்கன்னா கட் பண்ணிட்டோம். மேலே பார்த்தீங்கன்னா அந்த ரூம் மாரி இருக்காது. அதான் பக்கத்தில் ரூம் போனோம் பார்த்தீங்கன்னா படிக்கட்டில் ஏற மாரி. இது பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்னடா இது ஏதோ ஒஞ்சி வச்சுக்குது.
பார்த்தீங்கன்னா ஏதோ வண்டி வச்சு என்னன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக படிக்கட்டில் ஏறி மேலே போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இது மாரி இருக்குது பார்த்தீங்களா, அதான் பார்த்தீங்கன்னா அதை காலச்சக்கரம்னு சொல்லுவாங்க. அதான் ஒரு டைம் மிஷின் மாரி. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இது கிட்ட போனீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக மூணு ஃப்ளோரில் ஏதாவது ஒரு இடத்துல போயிடுவோம். One two three. Okay, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங்கில் எந்த ரூம்லேருந்து வெளியே வந்தோமோ அதே ரூம்லேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து கீழே போகிற வேலை தான். நான் ஏற்கனவே சொன்ன மாரி நம்ம பேஸ்மெண்ட்டுக்கு தான் போனோம். நம்ம கையில் பார்த்தீங்கன்னா பதினேழு பேக் இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெறும் மூணே பேக் தான். சுந்தரிகா பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட்டில் தான் இருக்காங்க. அவங்க இப்போ மேலே வந்து அதுக்கப்புறம் நம்ம கீழே போனோம். இங்கே வேறு என்ன இருக்குமா தெரியல. ஓ, இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்குது, நம்ம பார்க்காம போயிட்டு போல் இருக்குது. சுந்தரிகா இப்போ நம்ம மேலே போனால் தான் நம்ம வந்து கீழே போக முடியும். ஓகே, அவன் பார்த்தீங்கன்னா இப்போ மேலே போட்டால் நம்ம பொறுமையாக வெயிட் பண்ணலாம். சுந்தரிகா கொஞ்சம் சீக்கிரம் மேலே போகா. மேலே போகானா நான் எந்த ஃப்ளோரில் இருக்கணும் அதே ஃப்ளோரில் தான் நீயே சுற்றுவே. மேலே போறியா? போவாதே. சுந்தரிகா பார்த்தீங்கன்னா மேலே போனோம். ஓகே, இந்த பார்த்தீங்கன்னா வேற என்ன இருக்கான்னு தெரியல. சைடில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு மேப் கொடுத்துருந்தாங்க. அதை நான் பார்த்தீங்கன்னா யூஸே பண்ணல. மேப்பில் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சன். ஓகே, என்னடா அது, ஏதோ கடாயில் ரெண்டு போண்டா வேகிற மாரி இருக்குது. ஒரு ரெண்டு போண்டா இல்லை மூணு போண்டா. நம்ம அந்த கிச்சனில் தான் இப்போ நம்ம இருக்கும் போல் இருக்கு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அக்கா வேறு எப்போ மேலே போகும் தெரியல. போயிட்டாங்களா? போயிட்டா மாதிரியே இருக்குது. ஓகே, சுந்தரிகா பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரியே மேலே போயிட்டுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சும்மா சில்லு சில்லுன்னு கீழே போனோம். ஓடுறா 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 ஓடுறா, டப் டப்புன்னு கீழே ஓடுறா. ஓடு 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 ஓடு. பார்த்தீங்கன்னா நம்ம வெகு வெகுன்னு கீழே வந்துட்டோம். இங்கே ஒரு ஐஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவைன்னா ரெண்டே பேகு தான் தேவை. வெறும் ரெண்டே பேகு. ஆ, ரெண்டு பேக் கச்சிச்சு. இதோ ஒரு பேகு. என்னடா இது? ஓ ஆ, இதோ ஒரு பேகு. ஏன்னா இந்த ரூமில் இப்போ நம்ம ஒழிஞ்சிக்கலாம். சுந்தரிக்கா வேறு இப்போ எங்கே இருப்பாங்கன்னு தெரியல. ஆ, இதோ ஒரு பேக் இருக்குது. ஆ ஓகே. ஓ, மேலே பார்த்தீங்கன்னா ஃபைண்ட் the exist வந்து எஸ்கேப்பு. நம்ம டுவெண்ட்டி பேக் எடுத்ததால் ஸ்ட்ரைட்டாக நம்மளை எஸ்கேப் பண்ண சொல்லிட்டாங்க. மேலே ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒரு டோர் இருக்கும். அதான் நான் பார்த்தீங்கன்னா நம்ம படிக்கட்டில் ஏறுறோம் பார்த்தீங்களா, ஸ்டெப்ஸு பக்கத்துலேயே ஒரு டோர் ஒன்று இருக்கும். அந்த டோர் கிட்ட போய் நம்ம நின்னா போதும், எஸ்கேப் ஆன மாரி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா எனக்கு ரன்னுன்னு இப்போ இதை வந்துட்டு போச்சு. அந்த ரன்னு நான் எதுக்குன்னு சொல்ல மறந்துட்டேன். ஏன்னா சுந்தரிகா பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்ம பார்க்கவே இல்லை. அதால் தான் நம்மளுக்கு அந்த ரன்னு என்னன்னு தெரியல. சுந்தரிகா வந்து இப்போ நம்மளை பார்த்துட்டாங்கன்னா, அதான் வந்து அவங்கள ரொம்ப கிட்ட பார்த்துட்டாங்கன்னா நம்மளுக்கு கிட்ட வந்து மேலே டிஸ்பிளேல வந்து ரன்னுன்னு காமிக்கும். அந்த ரன்னுன்னு காமிச்சதுன்னா நம்ம ஓடணும்னு அர்த்தம். நம்ம ஓடாமல் வந்து பொறுமையாக நடந்து போயிருந்தோன்னா சுந்தரிகா வந்து நம்மளை பிடிச்சிருவாங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க மேலே தான் இருக்காங்க. அதான் மேலேனா என்னடா ஃப்ளோர் இது மறந்துட்டுனா, ஓ கிரவுண்ட் ஃப்ளோரா, கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்காங்க. ஓகே, இப்போ அவங்க எப்போ வருவாங்க தெரியலையே. ஆ பார்த்தீங்கன்னா வருவாங்கன்னு ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட்டுக்காக வந்துட்டாங்க.
இங்கேருந்து எப்போ அவங்க மேலே போவாங்கன்னு தெரியல. அவங்க மேலே போனால் தான் நம்ம மேலே போயிட்டு எஸ்கேப் பண்ண முடியும். நம்ம பார்த்தீங்கன்னா எஸ்கேப்க்கான எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். எல்லா பேக் எடுத்துட்டோம். இது வேறு என்னடா இது? ஆ திரும்ப ரன்னுன்னு வந்தது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரூமில் தான் இருக்கோம். அப்போ கூட பார்த்தீங்கன்னா ரன்னுன்னு வருது. ஒரு வேளை என்ன பக் ஆயிடுச்சா தெரியல. நான் ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். அது என்ன விஷயம்னா, இந்த கேமில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லைஃப் மட்டும்தான். நானும் வீடியோ ஸ்டார்டிங்லேயே யோசிச்சுனே இருந்தேன், ஏதோ ஒன்று சொல்ல மறந்துட்டேன்ட்டு. நான் இதை தான் சொல்ல மறந்துட்டேன். இந்த கேமில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லைஃப் மட்டும்தான். மற்ற கேமில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மூணு லைஃப் அஞ்சு லைஃப்லாம் கொடுத்துருந்தாங்க. இதில் ஒரே ஒரு லைஃப் வச்சுக்கின்னு இந்த கேம் நம்ம முடிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க நம்ம வந்து ஃபஸ்ட்டு இந்த பார்த்தீங்களா அதே ஃப்ளோரில் தான் இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ மேலே போனோம். அது ஆ இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க மேலே போயிட்டாங்க. நம்ம வெளியே போகலாம். ஓகே, ஸ்பீட் பட் ஆயிடுச்சு. நம்ம குடுக்குன்னு ஓடிடலாம். ஓடு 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 ஓடுறா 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 ஓடுறா. ஐயோ என்னடா இது? ஓடு ஓடு ஓடுறா ஓடுறா ஓடுறா. எப்பா எப்படியோ வந்துட்டோம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலாக வெற்றிகரமாக நம்ம பார்த்தீங்கன்னா ஐசிஆர்ஆர் கேம் பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டோம். இதோட இன்னொரு இது பார்த்தீங்கன்னா அதான் வேறு ரூமை வச்சு இல்லைனா வேறு கோஸ்ட் வச்சு நம்ம ப்ளே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த வீடியோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கமெண்ட்ஸில் ப்ரோ அந்த வீடியோ வேணும் ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேளுங்க. நம்ம கண்டிப்பாக அந்த கேமை ப்ளே பண்ணிடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம ஒரு விஷயத்த பார்க்கவே இல்லை. வேறு யாரும் இல்லை, சுந்தரி அக்கா தான். சுந்தரி அக்கா எப்படி இருப்பாங்க நம்ம பார்க்கவே இல்லை. சரி ஓகே, சுந்தரி அக்கா எப்படி இருப்பாங்கன்ட்டு நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Okay friends, tata, bye bye, good bye.